தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
தமிழ்நாட்டில் 6 ராஜ்யசபா இடங்களுக்கு வரும் ஜூன் 19 அன்று தேர்தல் நடைபெறும் என்று இந்திய தேர்தல் ஆணையம் அறிவித்த உடனேயே அரசியல் களம் அனல் பறக்க ஆரம்பித்து விட்டது. யாருக்கு சீட் கொடுக்க போறாங்க அப்படின்னு. ஆனா சூடோட சூடா திமுக அவங்க ராஜ்யசபா எம்பிக்களுக்கான வேட்பாளர்களுடைய லிஸ்ட்டை அறிவிச்சிட்டாங்க. ஆனா அதிமுகவில் தான் என்னமோ நடக்குது, எல்லாமே மர்மமா இருக்கு அப்படின்னு இன்ன வரைக்கும் தொடர்ந்துகிட்டே இருக்கு. சரி, அதிமுகவில் சீட்டு யாருக்கு கொடுக்க போறாங்க? ஒரு சீட்டை அவங்க வச்சுக்கிட்டு இன்னொரு சீட்டை கூட்டணிக்கு வர்றவங்களுக்கு கொடுக்க போறாங்களா, அல்லது அதிமுகவே 2 சீட்டையும் வச்சுக்க போறாங்களா? இப்படி நிறைய கேள்விகள் எழுந்து கொண்டே இருந்தது. இன்னொரு பக்கம் அதிமுகவுடைய மாநிலங்களவை வேட்பாளர்கள் யாராக இருக்கக்கூடும் அப்படின்னு ஆளுக்கு ஒரு லிஸ்டையும் வாசிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா மாவட்ட செயலாளர்கள், மூத்த தலைவர்களுடன் சீரியஸா ஆலோசனை நடத்தி இருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. இந்நிலையில்தான் எங்களுக்கு ஒரு சீட்டு கொடுத்தே ஆகணும், நீங்க ஒத்துக்கிட்டதை செய்யறது தான் அதிமுகவுடைய கடமையா இருக்கும் அப்படின்னு தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் ஏகத்துக்கும் நெருக்கடி தரும் வகையில் பேட்டியளித்துக் கொண்டிருக்கிறார். இன்னொரு பக்கம் திடீர்னு தம்பி சுதீஷை எடப்பாடி பழனிசாமியுடன் பேச்சுவார்த்தை நடத்த அனுப்பியும் வைத்தார். சென்னையில நேற்றிரவு நடந்த இந்த சந்திப்பை தொடர்ந்து தேமுதிகவுக்கு மாநிலங்களவை சீட்டு உறுதிதான் ஒரு தகவலும், தேமுதிகவுக்கு மாநிலங்களவை சீட்டு தர மறுத்துவிட்டது அதிமுக என மற்றொரு தகவலும் ரெக்கு கட்டி பறந்துச்சு. இதற்கு ஏற்ப சென்னையில் இன்று செய்தியாளர்கள் இது தொடர்பாக எழுப்பிய கேள்விக்கு எடப்பாடி பழனிசாமி எந்த பதிலும் சொல்லாம போயிட்டாரு. இதனால ஆமாவா இல்லையா என மாறி மாறி தகவல்கள் வலம் வந்து கொண்டே இருக்கு. சரி, நம்ம வட்டாரத்துல விசாரிச்சோம். எடப்பாடி பழனிசாமி சுதீஷ் இடையேயான உரையாடல் என்னென்ன நடந்ததோ எல்லாத்தையும் இன்ச் பை இன்ச்சா சொல்லிட்டாங்க நம்ம சோர்ஸ் எல்லாம். என்ன நடந்தது அப்படி? சுதீஷ் தான் பேச்ச ஆரம்பிச்சிருக்கிறாரு. நீங்க தானே மக்களவை தேர்தலின் போதே எங்களுக்கு ஒரு மாநிலங்களவை எம்பி இடம் தருவோம் அப்படின்னு வாக்குறுதி கொடுத்தீங்க, அதனால எங்களுக்கு ஒரு சீட்டு கொடுக்கணும் அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. உடனே இதுக்கு பதில் அளிச்சிருக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி. உண்மைதான், சொன்னது உண்மைதான், ஆனா தேமுதிகவுக்கு ஒரு மாநிலங்களவை சீட்டு தருவோம்னு நான் சொன்னேன் தான் அப்படின்னு சொல்ல சுதீஷ் முகம் மலர்ந்திருக்கு. ஆனா தொடர்ச்சியா பேசின எடப்பாடியோ, மக்களவை தேர்தலில் அதிமுகவுக்கு ஒரு 5-10 சீட்டு கிடைச்சிருந்தா இப்ப நீங்க கேட்கிற மாதிரி மாநிலங்களவை சீட்டு கொடுக்கறதுல எங்களுக்கு பிரச்சனையே வந்திருக்காது. ஆனா அதிமுக ஒரு இடம் கூட ஜெயிக்கல, அப்போ மக்களவையில எங்களுக்கு எம்பிக்களே இல்லைங்க, ராஜ்யசபாவில தான் இப்ப சான்ஸ் இருக்கு, அதை எப்படி நாங்க உங்களுக்கு விட்டு தர முடியும், அதனால வெயிட் பண்ணுங்க, அடுத்த முறை மாநிலங்களவை சீட்டு தர்றோம் கண்டிப்பா அப்படின்னு நிதானமா பேசியிருக்கிறாரு. இதை சற்றும் எதிர்பார்க்காத சுதீஷ் எப்படியாவது எங்களுக்கு ஒரு மாநிலங்களவை சீட்டை கொடுத்துருங்க அப்படின்னு மீண்டும் உடும்பு பிடியாக அழுத்தமாக சொல்லிட்டு கிளம்பியிருக்கிறாரு. இது ஒரு புறம் இருக்க, அன்புமணி ராமதாஸ் நடத்திய இரண்டாவது நாள் நிர்வாகிகள் கூட்டத்தில் நம்ம குலசாமி ராமதாஸ் என்று பேசி ஒத்த வார்த்தையில சோழியை முடிச்சிட்டாரு. தெய்வங்கள் எல்லாம் தோற்றே போகும் தந்தை அன்பின் முன்னே என்ற பாடலை நினைத்து ஓரத்தில் உட்கார்ந்திருந்த பாட்டாளி சொந்தம் கண்ணீர் கூட விட்டிருக்கலாம். சரி, அன்புமணியின் இந்த பேச்சு எதை காட்டுகிறது? என்ன நடக்குது பாமகவுக்குள்ள? பாமகவுல அப்பா மகன் இடையேயான மோதல் உக்கிரத்துக்கும் அப்பால் உக்கிரமாக அரங்கேறி கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு நாளும் அன்புமணியின் ஆதரவாளர்களை நீக்குவதாக ராமதாஸ் அறிவிக்கிறார். அன்புமணியோ நீக்கப்பட்டவர்கள் பதவியில் நீடிக்கிறார்கள் என கடிதம் கொடுக்கிறார். இந்த அக்கப்போருக்கு என்கார்டே இல்லையா என பாமக கௌரவ தலைவர் GK மணி தொடங்கி கடைசி வன்னிய சொந்தம் வரை புலம்பும் சத்தம் கேட்கிறது. திண்டிவனம் தைலாபுரம் தோட்டத்துல ராமதாசும் சென்னை அடுத்த சோழிங்கநல்லூரில் அன்புமணியும் ஆலோசனைகளை நடத்தியிருக்கிறாங்க. தைலாபுரம் தோட்டத்துல செய்தியாளர்களிடம் கண்ணீரும் கம்பலையுமாக ராமதாஸ் பேட்டி அளித்ததற்கு அன்புமணி தரப்புல காட்டமா எந்த எதிர்வினையும் வரல. பிரச்சனைய அன்புமணி ரொம்ப லாவகமாகவே கையாள்கிறாரே, என்னவா இருக்கும் அப்படின்னு பாமகவினரிடம் பேசினோம். பாமகவினரோ அப்பாவுக்கும் மகனுக்கும் இடையேயான பிரச்சனை எல்லை கடந்து போயிடுச்சு, இருவரையும் ஒன்று சேர்க்கவே முடியாதோ, பாமக உடஞ்சே போயிடுமோ என்று தான் பயந்தோம். ஆனா இந்த நிலைமை மாறும் என்கிற அளவுக்கு அன்புமணியோட ரியாக்ஷன்கள் இருக்கு என்கின்றனர். அன்புமணி இப்படி சைவ மோடுக்கு மாறியிருப்பது ஏன் என கேள்வி கேட்டால் எல்லாத்துக்கும் GK மணியின் அட்வைஸ் தான் காரணம் என்கின்றனர் பாமகவினர். GK மணியா? அவரைத்தான் அன்புமணி குடும்பத்துக்கே பிடிக்காதே, பிறகு எப்படி எனவும் விசாரித்தோம். டாக்டர் ராமதாசுடைய பேட்டி, அதனைத் தொடர்ந்து அன்புமணி ஆதரவாளர்கள் நீக்கம் என தைலாபுரமே தகித்து கொண்டிருக்க, இதையெல்லாம் செய்ய வேணாயா என தடுக்க முயற்சித்திருக்கிறார் GK மணி. ஆனால் வழக்கம் போல GK மணியை ஒருமையில் திட்டிவிட்டு, அவனா நானானு ஒரு கை பார்க்காமல் நான் விடமாட்டேன், என்ன நடக்குதுன்னு பார்க்க தான் போறேன் என ரொம்பவே கோபப்பட்டாராம் டாக்டர் ராமதாஸ். இதனைத் தொடர்ந்துதான் செய்தியாளர்களிடம், நானும் சொல்லித்தாங்க பார்த்தேன், டாக்டர் ஐயா கேட்க மாட்டேங்கிறாரு, நான் தற்கொலை கூட செஞ்சுக்கலான்னு நினைக்கிறேன்னு கூட சொல்லி பார்த்துட்டேன் என புலம்பி விட்டார் GK மணி. இதன் பின்னர் அன்புமணியை தொடர்பு கொண்டு பேசிய GK மணி, அப்பாவோட கோபம் தெரிஞ்சதுதான், இந்த கோபம் குறையிற வரைக்கும் நீங்க கடுமையா பேசாதீங்க, ஐயாவை உயர்வாகவே பாராட்டி பேசுங்க, ஐயா தான் நமக்கு குலசாமி, ஐயாவோட வழியில நடப்போம், ஐயாவுடைய கொள்கைகளை செயல்படுத்துவோம் அப்படின்னு தொடர்ந்து பேசிக்கிட்டே இருந்தீங்கன்னா அவரோட கோபம் குறையும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அன்புமணியும் சரி என ஏற்றுக்கொண்டு இன்றைய ஆலோசனை கூட்டத்தில் பேசுகையில் டாக்டர் ஐயா தான் எங்களோட குலசாமி, குலதெய்வம் என சொன்னதை சொல்லுமாம் கிளிப்பிள்ளை என்பதைப் போல பேசினாராம். இப்படி அன்புமணி பேசிய பின்னராவது டாக்டர் கோபம் குறையுமா என்ற நம் கேள்விக்கு பொறுத்திருந்துதான் பார்க்கணும் என்கின்றனர் பாமகவினர். சரி, பொறுத்திருந்து பார்க்கலாம்.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.